அவசரமா புறப்பட்டு இருந்தாலும் ஒப்புக்கு வந்ததாக இல்லாமல் என் தம்பியினுடைய நகைக்கடை திறப்பு விழாவிலே உரையாற்ற வேண்டும் என்ற இவ்வளவு நேரம் பேசுவதை கேட்க உங்களுக்கு ஒருமை இல்லை சிறப்பதிகாரத்தை பற்றி இது எத்தனை பேருக்கு முழுமையாக தெரியும் இந்த நகரத்தின் பெருமையை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பேசுகிறேன் இவருக்காக பேசுகிறேன் இது வீடியோ செய்யப்படுகிறது டேப்ரி பதிவு செய்யப்படுகிறது ஒரு நாளைக்கு வீட்டிலே தனியாக இருக்கும் போது குடும்பத்தாரெல்லாம் போட்டு பார்ப்பாங்க நகைக்கடை தரப்படா நடந்தது நம்ம தலைவரை கூட்டிட்டு வந்தமே தலைவர் என்ன பேசினாரு என்று கேட்கும் போது அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது நான் முதல் முதலாக வீட்டுக்கு சென்ற போது அவர்களுக்கு குழந்தை செல்வம் இல்லை என்று ரஞ்சித் குமார் அவர் மனைவியும் மிகுந்த வாட்டத்தோடும் சோகத்தோடும் இருந்தார்கள் பக்கச் செல்வத்தை இயற்கை தாய்வு கொடுத்து தருவாள் என்று சொன்னேன் அதுக்கு ரெண்டு பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் பிறந்து நல்ல அருமையான பேர் ஒருவனுக்கு பேர் வெண்டேர் செடியர் இன்னொருவனுக்கு பேர் ஆதித்த கடிகாரர் அந்த பிள்ளைகளுக்கு நான் பேர் சொன்னேன் எங்கள் குடும்பத்தில் அவர் ஒருவர் அந்த குடும்பத்தில் நான் ஒருவர் என்னோடு இருப்பவர்களெல்லாம் வெற்றி தோல்விகளை பற்றி கவலைப்படாமல் கழகம் தோல்விகளை சந்தித்த போதிலும் தொண்ணூத்தி மூன்றிலே நான் நீக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை என்னோடு பயணிக்கிறார் நான் பொது வாழ்வுக்கு வந்து அறுபத்தோரு வருஷமாய் முப்பது ஆண்டுகள் திமுக கழகத்திலே பாடுபட்டேன் அங்கிருந்து நீக்கப்பட்ட பிறகு நான் வெளியேற வரவில்லை நான் நீக்கப்பட்ட பிறகு முப்பத்தி ஓர் ஆண்டுகளாக வருமடைச்சி திராவிடம் என்ற கழகத்தை நான் இயக்கி வருகிறேன் இதற்கு காரணம் எல்லா சோதனைகளிலும் என்னோடு உடன் இருக்கின்ற பூமிநாதனைப் போல ரஞ்சித்தைப் போல இங்கே வந்திருக்கக்கூடிய முகரைப் போல துருதியைப் போல மாறநாளைப் போல ஜெகராமலைப் போல முனியசாமியைப் போல பாஸ்கர சேதுபலியைப் போல என்னோடு அவர்கள் பயணிக்கிறார் எந்த பலரும் கிடைக்காது தான் ஜெயிக்க முடியாமல் போறார் என்னோடு உறுதியாக பயணிக்கிறார்கள் கொடுகையினை லட்சியத்தினை உறுதியாக இயக்கம் தமிழக வாழ்வாதாரங்களை பாதுகாத்துக் கொடுத்த இயக்கம் முல்லை பெரியாரை காப்பாற்ற இந்த இருந்து மூன்று முறை நடைபெறும் வேணம் போயிருக்கிறேன் ஐந்து முறை உண்ணாவிரத போராட்டம் நடத்தி இருக்கிறேன் லட்சக்கணக்கானவர்களை திரட்டி கம்மம் பப்பாசோட ஊர் ஊராக சென்று முல்லை பெரியார் பெண்ணிக்குத் தியமை பாதுகாத்து மதுரை மக்களுக்கு குடிக்க தண்ணீர் கிடைக்கிறது என்றால் அது முல்லை பெரியார் தண்ணீர் தான் அவர்களுக்கு கிடைக்கும் அதை போலத்தான் தாசகாரத்தை விரட்டி அளிக்க போராட்டங்கள் நடத்தியும் உச்ச நீதிமன்றம் வரை சென்றது என்ன தமிழகத்தின் வாழ்வாதாரங்களை காப்பாற்றி நீர் தீனோ நாசகார அந்த அணு உ உலை வரக்கூடாது என்பதற்காக பதனையில மீண்டும் ஒரு நடைமையிடம் புறப்பட்டு அதை இன்றைய முதலமைச்சர் பான் வீடு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்து அப்பொழுது சிவகாசி ரவி தீக்குளித்து அவர் மடிய அந்த துயரத்தையும் நாங்கள் தாங்கிக் கொண்டு தமிழகத்தினுடைய வாழ்வாதாரங்களை காப்பதற்காக பத்து முறை நடைபெறும் சென்றிருக்கிறேன் இப்பொழுது இந்த கட்டத்தில் நீங்கள் இங்கே என்னிடம் கேட்க விரும்புகிற கேள்விகளை தூகித்து நாரே சொல்லுகிறேன் இங்கே ஒரு நீதிபதி இருக்கிறார் உயர் நீதிமன்றத்தில் அவர் பெயர் நீதியரசர் சுவாமிநாதன் அவருடைய நீதிமதியினுடைய அதிகார எல்லைகளை கடந்து பேசுகிறார் அதிகார வரம்பை கடந்து பேசுகிறார் அவர் கடந்து பேசுவது மட்டுமல்ல உள்துறை செயலாளரையும் வழக்கிலே சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நேற்றைக்கு அந்த சுவாமிநாதன் தரப்பிலே ஒரு அறிக்கை வருகிறது இங்கே மத்திய சர்க்காருடைய ஒரு எழுபடி ஏஜென்ட் ராஜபவனத்திலே ஆளுநராக உட்கார்ந்து கொண்டு இல்லாத அக்கிரமங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் பேசக்கூடாதது எல்லாம் பேசுகிறார் ஆகவே நீதிபரசி நீதிபதிகளை நான் மதிக்கிறேன் என்னுடைய சீனியரை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜான ஒரு நான் ரத்தன நீதிபதிகளுக்கு தங்களுக்குள்ள வரம்புகளுக்கு உள்ளிருந்துதான் அவர்கள் பேச வேண்டும் வரம்பை மீறி ஆண்டுகளாக இங்கே இஸ்லாமியர்கள் வழிபடுகிற தொழிலை செய்யக்கூடிய இடமும் இருக்கிறது தொலைவே சற்று தூண் இருக்கிறது அது தூண் மேலே தான் போய் அவர்கள் ஒளித்துடன் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதி உத்தரவு இதைத்தனிக்குள்ளே செய்யாவிட்டால் நான் நடவடிக்கை எடுப்பேன் என்று மிரட்டுவதும் ஒரு நீதி அரசர்களுக்கு அரசோச்சிய நகரம் இந்த நகரத்தில் இங்கே இருக்கக்கூடிய உயர் நீதிமன்ற நீதிபதியினுடைய கருத்து ஜனநாயகத்துக்கு புறம்பானது நெறிமுறைகளுக்கு புறம்பானது நீண்ட காலமாக இந்த பிரச்சனையில் இந்துக்களுக்கு முஸ்லிம்களுக்கு இடையிலே எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது எந்த மோதலும் கிடையாது நீதிபதி தூண்டிவிட்டு பார்த்தும் மோதல் வரவில்லை வரமாட்டது இங்கே சகோதரர்களாக வாழ்கிறார் அப்படி வாழ்கிற இந்த நகரத்தில் அந்த ஒற்றுமை என்றும் நிலவ வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தார் சமய ஒற்றுமை ஜாதி மத ஒற்றுமை வலியுறுத்தியும் இளம் தலைமுறையை பாடாக்குகிற அடியோடு ஒழிக்க வேண்டும் தமிழ்நாட்டில் இருந்து அதற்கான சட்டங்களை அரசு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிற ஜனவரி இரண்டாம் தேதி மலைக்கோட்டை திருச்சி மாநகரில் இருந்து பத்தாவது நடைபெறமாக புறப்படும் போது அதை தொடங்கி வைக்க முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வருகிறார்கள் அந்த நிகழ்ச்சியிலே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் கோதர் வைத்தியன் அவர்களும் அதை போலவே விடுதலை சிறுத்தைகள் திருவாவளவன் அவர்களும் வாழ்த்து வைக்கிறார்கள் அதற்கு பிறகு அடுத்த இடத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட தோழமை கட்சி தலைவர்கள் வந்து வாழ்த்துகிறார் மேலூரிலே அதே போல எங்கள் இக்களோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் வாழ்த்துகிறார்கள் பனிரெண்டாம் தேதி மதுரையில் நிறைவு கூட்டத்துக்கு கவிப்பேரரசர் வைரமுத்தவர்கள் வந்து வாழ்த்துகிறார்கள் அதை போல கதை தந்தை பெரியாராகவே பெரியார் படத்திலே நடித்தவரும் உண்மையான சுயமரியாதைக்காரரும் ஈழத்து உணர்வாளரும் தன்மார உணர்ச்சி கொண்டவருமான புரட்சி தமிழர் சத்யராஜ் அவர்களும் வைரமுத்தவர்களும் இந்த மதுரை மாறத்தின் நிறைவு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிறார்கள் அந்த இப்படி எத்தனை நடத்தினாலும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது ஏடுகளும் ஊடகங்களும் தொலைக்காட்சி ஊடகங்களும் தான் அந்த தொலைக்காட்சி ஊடகங்களினுடைய கருணை பார்வை எங்கள் மீது படுவதில்லை அதை பற்றி நான் கவலைப்பட்டது நாங்கள் உறுதிமிக்கவர்கள் லட்சியத்திலே உறுதி கொண்டவர்கள் இந்த செந்தமிழ் நாட்டில் தந்தை பெரியாரும் பேரறியர் அண்ணாவும் டி எம் நாயரும் நடேசனாரும் பி டி வதியன் பதியன் போட்டு வளர்ப்பு டாக்டர் கலைஞரை போன்ற தலைவர்கள் பாதுகாத்து அண்ணன் மதுரை முத்து கொண்ட மாவீரர்கள் ரத்தம் சிந்தியும் கழகங்களை எதிர்கொண்டும் கட்டி காத்து வளர்த்த திராவிட இயக்கம் தலைத்த தமிழ்நாட்டில் பின்னணியாக கூட்டம் எப்படியாவது மீனாட்சி அம்மன் கோயில் பிரசித்து பெற்று விளங்குகின்ற நுழைந்து விடலாம் என்று கருதுகிறார்கள் அது ஒரு காது நடக்காது அவர்கள் எண்ணம் பலிக்காது திமுகத்தை நாங்கள் இப்படி வீழ்த்துவோம் அப்படி வீழ்த்துவோம் என்று பத்திரிக்கை ஒவ்வொரு கட்சியும் அறிக்கை விடுகிறார் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிறார் அவர் தமிழகத்தினுடைய பொது பிரச்சனைகள் எத்தனை பிரச்சனைகளிலே அவர் தலையிட்டார் தமிழகத்தினுடைய உயிரான பிரச்சனைகள் எதையாவது எடுத்து அதற்காக முழுமையாக போராடி அதற்காக போராட்டங்களை நடத்தி நண்க வராமல் குரல் கொடுத்து அப்படி ஏதாவது சேவை செய்திருக்கிறாரா கிடையாது வெள்ளித்துறையிலே ஜொலித்திருக்கிறார் கலைத்துறையிலே நான் தனிப்பட்ட முறையில் அவரை நான் மதிக்கிறேன் அவர் ஒரு பதினைந்து பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை விமான நிலையத்திலே நான் புறப்படுவதற்காக காத்திருப்போர் வரிசையிலே நாற்காலியிலே உட்கார்ந்திருந்த போது அப்பொழுதுதான் உள்ளே நுழைந்த அந்த கலைத்துறை இருந்து வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி ஆளுநர் அந்த சகோதரர் என்னை பார்த்த மாத்திரத்தில் இடத்திலே மரியாதை செய்து வழங்க அந்த பண்பாடு எல்லாம் நான் நேரடியாக ஆனால் அரசியலில் ஒவ்வொருவரும் சொல்லுகிற கருத்து திமுக அணியை எப்படி வீழ்த்த வேண்டும் அது நடக்காது பலிக்காது அழைத்து வந்தார்கள் நடக்காது உள்துறை மந்திரி அமித்ஷா என்ற மனிதர் மிகுந்த கர்வத்தோடும் அகந்தையோடும் திமுகத்தை துடைத்து எறிவோம் என்று சொல்லுகிறார் பெரிய விட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு மரம் கொண்டவர்கள் என்று கருதிவர்களாலேயே ஒன்றை அமித்ஷாத்தே ஒன்று சொல்வதற்கு எத்தனை ஆண்டுகள் கடந்து விட்டது திராவிட இயக்கத்திற்கு ரத்தமும் சிந்தி பாதுகாக்கப்பட்ட இயக்கத்தை துணை தெரிவோம் என்று சொல்வதற்கு உள்துறை அமைச்சருக்கு அவ்வளவு ஆடவமா ஒரு காரணம் நாங்கள் அகற்றுவோம் ஒரு கட்சியை மதித்து பேச வேண்டும் ஒரு ஆளுகிற கட்சி எழுபத்தை திராவிட இயக்கம் பின்மூலம் கொண்ட கட்சி துடை தெரிவோம் என்று பேசுகிற வன்மம் இருக்கிறது வெறுப்பு இருக்கிறது ஆர் எஸ் எஸ் என்பதை கருவமெழுக்கிறது ஒரு காலம் இது இந்திய எதிர்த்து வீதியிலே மாணவர்களின் ரத்தம் கொட்டப்பட்ட பூமியில் உள்ள மதுரை இந்த மதுரையில் தான் காளிமுத்துவம் காவராசும் தியாகராயரு கல்லூரி மாணவர்களாக இருந்தோ அரசியல் சேட்டத்தை எரித்தார் அண்ணன் முத்து முத்தவர்களின் உடரை ஆண்டுகாலம் சிறையிலே இருந்தார் இந்த மதுரை மாநகரின் ஒடுக்கப்பட்ட மக்களை பட்டியல மக்களை தலித் மக்களை பெற்ற அம்மன் கோயிலுக்குள்ளே அழைத்துக் கொண்டு போங்கள் என்று ரயில்வே பார்க்க வந்தவர்களிடம் மகாத்மா காந்தி சொல்லிவிட்டு போக அன்றைக்கு தலைவராக இருந்த அவர் என்ன செய்வது என்று திகைத்த நேரத்தில் அவர் கலவரம் வரும் உள்ளே தலித்துகளை அழைத்துக் கொண்டு வந்தார் என்று ராஜாஜியிடம் போன அப்பொழுது ராஜாஜி சொன்னார் நீங்கள் உடனே போய் தேவன் திருமகனை பாருங்கள் உங்களுக்கு சரியான பாதுகாமல் கிடைக்குது அவர் தேவர் திரு கோயிலை வந்து பார்த்தோம் தொடப்படாமல் போங்க ராய் விட்டார் அங்கே தீராஜபன் கோயிலுக்குள்ளே தனித் மக்கள் போது

அவர் இருந்து இயக்கத்திற்கு பாடுபட அனைவரையும் அரவணைத்து செல்லுகிற எங்களுடைய தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கட்சியினுடைய உயர்நிலை காவலர்களுமான என் அருளி சகோதரர் புது பூமிநாதன் தலைமையில் இயக்கம் மேலும் வெற்றிகரமாக வளரும் வரப்போகிற அந்த பனிரெண்டாம் கூட்டத்தை சிறப்பாக நடத்துவதற்கு அவரு கேள்வி கேட்டு பதிச்சுள்ள வைப்பு தயாராக தேர்தலை பற்றியே தேர்தல் அறிவித்து பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு கொடுக்கிற போது அப்போதான்

சமஸ்கிருதம் இந்தியும் தவிர எந்த மொழியும் அந்த நாட்டில் கிடையாது ஒரு பிரகடன மொழி என்று இருக்கிறார்கள் அதை நிறைவேற்ற துடிக்கிறார்கள் அவர்களுக்கு மத்தியிலே ஆட்சியும் அதிகாரமும் இருக்கிறது என்பதால் அவர்களிடம் இருக்கக்கூடிய இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்போர்ஸ்மெண்ட் இதை பயன்படுத்தி விரட்டி பார்க்கிறார்கள் என்று அவற்றையெல்லாம் எளிதிலே எதிர்கொள்ளக்கூடிய வரிகளாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது மக்களுக்கு தேவையான திட்டங்களை பச்சை குழந்தை முதல் வயது முதிர்ந்தவர்கள் வரை அனைவருக்கும் தேவையான திட்டங்களின் வசதிகளை முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார் குழந்தைகள் பட்டியோடு படிப்படுத்த வரக்கூடாது என்று காலை உணவை அவர் அறிமுகப்படுத்தினார் பெண்கள் பேருந்துகளிலே இலவசமாக மற்ற மாநிலங்கள் எல்லாம் இந்த மாநிலத்தை பின்பற்றக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது ஆனால் இங்கே நிறைவேற்றுகிற சட்டங்களை மசோதாக்களுக்கு கவர்னர் கையெழுத்து போடுவது கிடையாது வாங்கி அப்படியே கிடம்பு போட்டுள்ளார்கள் ஆறு அரசியல் பேசுறாரு தீபம் கழகத்தை மறைபோகமா வசைபாடுறாரு எப்படியோ ஒரு மோசமான ஒரு ஆளுநர் தமிழ்நாடு சரித்திரத்திலேயே வந்தது கிடையாது இந்த மாநிலத்துக்கு ஆளுநராக இருக்கக்கூடிய தகுதியை அஷ்டபர் ஏற்கன ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணியில் ஒரு சிறு சலசலப்பு கூட கிடையாது ஒருங்கிணைந்து ஒழிக்கிறோம் தேர்தலிலும் திமுக பெற்று கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று தனியாகவே ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு தனிப்பெரும்பான்மையை திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலிலே ஈட்டும் என்பதை நான் நம்பிக்கையாக கருதுகிறேன் அது வரப்போகிற தேர்தல் காலத்திலே

முதலமைச்சர் என்ற வார்த்தையாளர் உச்சரிச்சிட்டனா எனக்கு அப்படிப்பட்ட ஆசை கனவுகளில் என்றுமே அறிவில்லை ரெண்டு தடவை கேபிளெட் பற்றி வாய்ப்பு வாய்சோம் ரெண்டு தடவையும் நான் வேண்டாம் என்று மறுத்துவிட்டு என் சகாக்களுக்கு புரிந்து சொல்லவும் எனக்கு அதில் அப்படி ஒரு திட்டமும் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு நோக்கமும் எனக்கு அப்படி மாதிரியான அந்த போராட்டம் அவங்களுக்கு சிறை தண்டனையை

அவரு மன்றங்களை வச்சு அது டயலாக கிளைக்கழகங்களா போய் செயல்பட்டு வெள்ளமா புயலா மக்கள் பாதிப்பா தெருத்தெருவா ஊட்டசம்பத்துக்கு போய் அந்த மக்களுக்கு நிதி திறன் மலைகளை நாயகரானா அவளுக்கு வளம் போட்டு வாங்கி கொடுத்து அள்ளி கொடுக்கும் வள்ளலாக இருந்து சினிமாவில் நடிக்கிற போது வெற்றியிலே உதயசூரியனை குறித்திருப்பார் படத்தில் கலாநாயகம் பேரை உதயசூரியன் அண்ணா என்கிற பேரை பாடல்களிலோ வசனங்களிலோ கொண்டு வருவார் நாடோடி மன்னனில் கூட அந்த உருக்கமான காட்சியில் தன் கணவன் என்று கருதி கொண்டு வீராங்கனை மார்த்தாண்டன் என்று கருதி கொண்டு

என் சௌகரியம் விடும் அந்த விடுபொருட்கள் தான் இவை தங்கையை நான் ஒரு கணவன் அல்ல என்று சொன்ன போதுதான் இப்படியே ஓடி போய் அண்ணா நீங்க தான் காப்பாற்ற அண்ணா இந்த நாட்டையும் அண்ணா நீங்கள் தான் காப்பாற்ற அதுல கூட அஞ்சு அண்ணாவில் எழுப்பா அவர் அப்படி வளர்த்து ஒரு வளர்த்து பலவற்றை கொண்டு வந்து ஒரு வன வேறுபாட்டிலே அவர் வெளியேற நேர்ந்தார் அவர் வெற்றியை பெற்ற அவர் மாதிரி வந்தா அந்த மாதிரி ஆயிரத்தில் ஒரு பங்காவது சேவை செய்யாமல் ஆசைப்படலாம் யார் வேணும் வாக்குரிமை உள்ள யாரும் போட்டி போடுகிற தகுதி உள்ள யாரும் எந்த பதவிக்கு ஆசைப்படலாம் விருப்பலில் கடலை கடக்க உயர்கிறார் அந்த சகோதரர் ஆகாய வெளியிலே மனக்கோட்டை கட்டுகிறார் அந்த கலைத்துறையில் இருந்து வந்த அந்த சகோதரர் அது மண்கோட்டையாகத்தான் போகும் போக போக தெரியும் வந்து

ரொம்ப வருத்தப்படுறேன் சொல்வது எடுத்த எடுப்பிலேயே அவர் செய்த மிகப்பெரிய பிழை என்று நான் நேற்றே விமான நிலையத்தில் கொண்டேன் முதல் கோடல் குற்று கோடல் என்பதை போல தொடக்க நிகழ்ச்சியிலேயே அவர் பொறுப்பற்று நடந்து கொண்டதா நடந்து விட்டதே என்கிற குற்ற உணர்ச்சி புளியளவும் இல்லாமல் அவர் நடந்து கொண்டதா அவர் பொது வாழ்வில் அவர் நினைக்கிற இடத்துக்கு வர முடியாது 何